NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Yamakaathaghi திரைப்படத்தை பற்றி விமர்சனம். தமிழ் சினிமா இதுவரை பார்க்காத ஒரு கதை. எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் நினைத்தை செய்ய செய்து முடிக்காமல் ஓய மாட்டேன் என்று மன உறுதியோடு இருப்பவர்களை யமகாதகன் யமகாதகி என்றெல்லாம் சொல்வதுண்டு. இந்த கதையின் நாயகி அப்படி ஒரு யமகாதகி. அவள் இறந்த பின்னும் யமகாதகியாக இருக்கிறார் என்பது படத்தின் ஹைலைட். மக்களின் செல்வாக்கை பெற்ற அந்த ஊர் தலைவர் வெளியில் போய்விட்டு வீட்டுக்குள் நுழைகிறார். அவர் மனம் முழுக்க ஏதோ ஒரு கோபம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கோபத்தில் அதை அவருடைய மனைவி பரிமாறி சாப்பாட்டின் காட்டுகிறார். ஏன் இத்தனை கோபம் என சூடான மனைவியின் கன்னத்தையும் பதம் பார்க்கிறார். அம்மாவை ஏன் அடிக்கிறீங்க என உணர்ச்சி வசப்பட்ட மகளையும் ஓங்கி அறைகிறார். அவ்வளவுதான், மகள் தூக்கி தூக்கில் தொங்கி உயிரை விடுகிறாள். விஷயம் அறிந்து ஊர் கூடிவிடுகிறது. ஊர் மக்களிடம் அவர் தற்கொலை செய்ததை மறைத்து மூச்சு திணறி உயிர்ந்ததாக சொல்கிறார்கள். உறவினர்களுக்கு தகவல் சொல்லி விடுவது, இறுதி ஊர்வலத்துக்கான ஏற்பாடுகள் செய்வது என அடுத்தடுத்து காட்சிகள் முழுக்க ஒரே பரபரப்பாக இருக்கிறது. பாடையெல்லாம் தயாராகி சடலத்தை தூக்கும்போது கனம் அதிகமாகி தூக்க முடியாமல் போகிறது. நான்கு பேர், எட்டு பேர், பத்து பேர் என எத்தனை பேர் தூக்கினாலும் சடலத்தை அசைக்கூட முடியாத நிலை. கயிறு கட்டி இழுக்கிறார்கள். சடலத்தை கிடத்திருக்கும் கட்டிலின் கால் தான் உடைக்க தவிர சடலத்தை கட்டிலை விட்டு வர மறுக்கிறது. போலீசாரின் முயற்சியும் தோல்வியே முடிகிறது. ஏதோதோ சம்பிரதாயங்கள் செய்தும் பலனில்லை. ஊர் மக்கள் இறந்தவள் இந்த ஊர் உலகத்துக்கு எதையோ சொல்ல நிற்கிறாள். இது சொல்லாமல் அவர் சடலம் வீட்டிலிருந்து வெளியில் வராது முடிவுக்கு வருகிறார்கள். இப்படி படு வித்தியாசமான மிரட்டும் கதையில் அடுத்தடுத்து நடப்பதெல்லாம் ஆச்சரியமூட்டுகிற அதிர வைக்கிற சம்பவங்கள். சடலம் பாடையிலே மறுத்து கனத்து கிடப்பதன் காரணம் என்ன என்பது கிளைமாக்ஸ். கதையின் நாயகியாக ரூபா கொடுவாயூர். பிணமாக இருந்தாலும் புன்னகை மாறாத அவர் தோற்றம் கவனம் இருக்கிறது. காதலிப்பதாக சொல்லி உடல் சுகத்தை தீர்த்து கொள்ள துடிப்பவனை கண்டிப்பது, காதலிடம் தான் சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் தவிப்பது, அண்ணன் செய்த தவறுகளை துணிச்சலுடன் சுட்டிக்காட்டுவது என நீளம் கனமான காட்சிகளில் அலட்டி கொள்ளாத உயிரோட்டமான நடிப்பை தந்திருக்கிற இவரை இவரை நம்பி நடிப்பதற்காக வாய்ப்புள்ள உணர்வுபூர்வமான வேடங்களை இயக்குனர் தாராளமாய் தரலாம். அந்த அளவு அசத்துகிறது அம்மணியின் முகபாவங்கள். இருபது நாட்கள் வரை பிணக்கோலத்தை படுக்க வைத்து படப்பிடிப்பு நடத்தினார்களாம். இத்தனை சிரமப்பட்டு நடித்ததற்காக ஸ்பெஷல் பாராட்டுகள். பெரும்பாலான படங்களில் ஹீரோயின் ஹீரோவை காதலிப்பதும் அவருடைய பாடல் காட்சியில் ஆடுவதையும் தவிர வேறு எந்த வேலையும் இருக்காது. இந்த கதையில் ஹீரோவுக்கு அப்படிப்பட்ட வேலை, ஆனால் அதை உணர்வுபூர்வமாக செய்திருக்கிறார் என்கிறார் நாகேந்திர பிரசாத், என் பி நாகேந்திர பிரசாத். நாயகியின் அம்மாவாக கீதா கைலாசம். மகள் இறந்த பின் பித்து பிடித்தவள் போல் அமர்ந்திருப்பவர். மகளுக்கு அடுத்த கொடுமைகள் தெரிந்த பின் நடந்த கொடுமைகள் தெரிந்த பின் வெடித்து அழும்போது யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாயகிக்கு அப்பாவாக ராஜு ராஜப்பன். மகள் பற்றி யாரோ எதையோ சொல்ல போக அது பற்றி தீர விசாரிக்காமல் கோபப்படும் போது அனலாக கொதிப்பவர். தன் தவறை நினைத்து வருந்தும் போது உருக்கமான உணர்வு பிரதிபலிக்கிறார். நாயகிக்கு அந்நியாக வருகிற அரிதாவுக்கு நாத்தனாரின் இழப்பை கண்டு குடங்குடமாக கண்ணீர் வடிக்கிற வேலை. தாய்மை அடைந்த வயிற்றோடு அதை செய்கிற போது பரிதாபமாக இருக்கிறது. கொஞ்சம் அதிகப்படியான அழுவது போல் தோன்றினாலும் நடிப்பில் குறையில்லை. சாதி வெறி கோயில் நகையை களவாடுபவன் என கவனிக்கத்தக்க பாத்திரத்தை ஏற்று எளிமையான நடிப்பை தந்திருக்கிறார். நாயகிக்கு அண்ணனாக வருகிற சுபாஷ் ராமசாமி. பாட்டி, கோயில் தர்மகர்த்தா, வெட்டியான், போலீஸ் அதிகாரி, ஊர் பெரிய மனுஷி, குடிகாரன் என மற்றவர்கள் கதாபாத்திரத்தை தன்மை உணர்ந்து நடித்திருக்க பின்னணி இசையால் திகிலூட்டுகிறது ஜெசின் ஜார்ஜ். பாடலின் பரவச உணர்வை பரிமாறிக்கிறார். முற்றம் அமைத்த வீடுகள், ஏராளமாய் விழுதுகள், அசைந்தாடும் ஆலமரங்கள், பசுமையடர்ந்த வயல்வெளி, தார் வாசனையற்ற தெருக்கள் என இன்னமும் தன் இயல்பை தொலைக்காத கிராமம் ஒன்று கதைகளமாகி இருக்க அந்த கிராமத்தின் நீள அகலங்களை தன் கேமராவில் சிறைப்பிடித்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர் சுஜித் சாரங். முன்கதை, நிகழ்கால கதை, இடைச்செருகல் என அப்படியும் இப்படியும் பயணிக்கும் திரைக்கதையில் குழப்பங்கள் ஏற ஏற்படாதபடி எடிட்டிங் பணி செய்திருக்கிறார் ஸ்ரீஜித் சாரங். இந்த உலகத்திற்கு இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடக்கும் அமானுஷ்யமான விசித்திரமான சம்பவங்களுக்கு பஞ்சமில்லை. அதை மையப்படுத்தி தன்னை சுற்றியிருக்கும் சிலரால் சிக்கல்களை சந்தித்து உயிரிழக்கும் பெண்ணை கதாநாயகி கதைநாயகியாக சித்தரித்து வித்தியாசமான படைப்பொன்றை தந்திருக்கும் இயக்குனர் பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலனை தனித்துவமான இயக்குனர் வரிசையில் அமர வைத்து பாராட்டலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.